வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக 8 நாட்கள் மிகப்பெரிய சுற்றுலாவை நம்ம மேற்கொள்ள இருக்கோம். அது எந்தெந்த ரயில்களில் மேற்கொள்ள இருக்கோம், எந்த நாளிலிருந்து எந்த நாள் வரைக்கும், அது மட்டும் இல்லாமல் அந்த ரயில் எங்கேருந்து எங்கே போகிற ரயில், எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்காக காத்திருக்கிறது. எல்லாமே சுற்றுலா போகும்போது மட்டும்தான் அதை அப்படியே வீடியோ எடுத்து உங்களுக்காக கொடுப்பாங்க. இது ஒரு முன்னோட்டமாக சுற்றுலா செல்வதற்கு முன்னாடி இந்தந்த ரயில் பயணங்கள் எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிற தகவலுக்காக. அப்படி நம்ம சுற்றுலா கிளம்பக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப பாயிண்ட் மதுரை. மதுரையில் இருந்து 26ஆம் தேதி ஜூலை அன்னைக்கு நம்முடைய பயணம் அப்படிங்கிறது தொடங்க இருக்கிறது. அப்படி நம்ம கிளம்பக்கூடிய முதல் ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறள் எக்ஸ்பிரஸ். கன்னியாகுமரியில் இருந்து டெல்லியில் இருக்கக்கூடிய கிஜர் நிசாமுதீன் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த ட்ரெயினில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்க போகிறது. 26ஆம் தேதி நள்ளிரவு 12:55 மணிக்கு இந்த ரயிலானது மதுரைக்கு வரும். அப்படி வரக்கூடிய ரயிலில் நான் புக் பண்ணும்போது வெயிட்டிங் லிஸ்ட் 20ல் இருந்தது, இப்போ ஆர்ஏசிக்கு வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆக கன்ஃபார்மான டிக்கெட்டில் தான் நம்ம பயணிக்க போகிறோம். அப்படி 26ஆம் தேதி 12:55க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 27ஆம் தேதி, இப்போ 26ஆம் தேதி என்ன கிழமை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை நம்ம கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் 6 மணிக்கு மேலே நம்ம டெல்லியை சேர்ந்துட போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை 6:35க்கு 27ஆம் தேதி நம்ம டெல்லி போகக்கு அன்னைக்கு நைட்டே நமக்கு ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் நிசாமுதீன்லேருந்து கிடையாது. அங்கிருந்து நம்ம மெட்ரோ ரயிலை பிடிச்சி தான் ஓல்டு டெல்லி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும். ஓல்டு டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து நம்முடைய பயணம் அப்படிங்கிறது நைட்டு 9:10 மணிக்கு கிளம்பும். அந்த ட்ரெயின் கொஞ்சம் கஷ்டமான ட்ரெயின் தான். கொல்கத்தாவிலிருந்து வரக்கூடிய ட்ரெயின். அந்த கூட்டத்தில் எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காக நேதாஜி எக்ஸ்பிரஸில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அந்த ட்ரெயினை பிடிச்சி அங்கே இருந்து கல்கா போக போகிறோம். கல்காவுக்கு திங்கக்கிழமை, அதாவது 28ஆம் தேதி காலையில் 3 மணிக்கெல்லாம் கல்கா ஸ்டேஷன் போய் சேர்ந்துட போகிறோம். இந்த ட்ரெயினில் நமக்கு ஒரு ட்விஸ்ட்டு காத்திருக்கிறது. வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு வேளை வெயிட்டிங் லிஸ்ட்டு கேன்சல் ஆச்சு அப்படின்னா, டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட் 21 தான் இருக்குது. அது PQL waiting list அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான். அப்படி இல்லை அப்படின்னா நிச்சயமாக ஒரு அன்ரிசர்வ்டு பயணத்தை தான் நம்ம மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. அதே மாதிரி கல்காவிலிருந்து 28ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் 6:20க்கு கிளம்பக்கூடிய ட்ரெயினுங்க. சிம்லா நோக்கி அந்த மலைகளின் அழகை பார்த்து கொண்டே செல்லக்கூடிய அந்த ரயில். அந்த ரயிலில் நம்ம புக் பண்ணியிருக்கோம். டிக்கெட் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு.
11:55க்கெல்லாம் இந்த ரயிலானது சிம்லா போய் சேர்ந்துருது. ஆக 26ஆம் தேதி கிளம்புற நம்ம 28ஆம் தேதியெல்லாம் சிம்லாவுக்கு போயிட போகிறோம். சிம்லாவில் ஒரு நாள் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன இடங்கள் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கு நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. ஏன்னா இப்போது நம்ம டெல்லியையும் சுற்றி பார்க்கல, அதே மாதிரி மற்ற இடங்களையும் சுற்றி பார்க்கல, டைரெக்டாக சிம்லா போகிறதுனால சிம்லாவில் நமக்காக காத்திருக்கக்கூடிய இடங்கள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கூடிய விரைவில் வர இருக்கிறது. சிம்லாவில் 28ஆம் தேதி நம்ம இருப்போம். ஒரு நாள் அங்கே தங்கினதுக்கு அப்புறம் 29ஆம் தேதி காலையில் 10:55க்கு சிம்லாவிலிருந்து கல்கா வரைக்கும் வர ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஏற்கனவே தான் சிம்லா கல்கா, கல்கா சிம்லா நீங்கள் நேற்றே பண்ணிட்டீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அது வந்து நம்ம நார்மல் சேர் காரில் போயிருப்போம். இப்போது சேர் காரில் ஒரு சொகுசு பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். 29ஆம் தேதி 10:50க்கு 55க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது கல்காவுக்கு ஈவினிங் 4:15 மணிக்கு சென்று சேரும். நான்காவது ரயிலாக இந்த ரயிலில் நம்ம பயணிக்க போகிறோம். அந்த ட்ரெயின் டீட்டெயில் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுக்கல, ஏன்னா அது தனி வீடியோவாக வரும் அப்படிங்கிறதுனால இது முன்னோட்டத்திற்கான வீடியோ மட்டும்தான். அடுத்தும் நமக்கு நேதாஜி எக்ஸ்பிரஸுக்கான ட்ரெயின் தான். தினமுமே கல்காவிலிருந்து நைட்டு 11:55 மணிக்கு கிளம்பி காலையில் 6 மணிக்கெல்லாம் ஓல்டு டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் வரக்கூடிய அதே ட்ரெயினில் நம்ம திரும்பவும் ட்ராவல் பண்ணி டெல்லிக்கு மறுநாள், அதாவது 30ஆம் தேதி வந்துட போகிறோம். டெல்லியில் இருந்து அடுத்து நம்முடைய பயணம் வேறு ஒரு டார்கெட்டில் தான் இருக்க போகுது. ஏன்னா நம்ம வந்த ரூட்டு வேறு, சிம்லா போயிட்டு ரிட்டன் இந்த டெல்லி ரூட்லேயே வந்துட்டோம். இப்போது டெல்லியிலிருந்து அடுத்து நம்ம போகக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா மும்பைக்கு நம்ம போக போகிறோம். மும்பைக்கு நம்ம செலக்ட் பண்ணி வச்சிருக்கிற ட்ரெயின் என்ன தெரியுமா? அமிர்தசரஸில் இருந்து வரக்கூடிய ட்ரெயினை. அந்த ட்ரெயினை கிட்டத்தட்ட 30ஆம் தேதி நம்ம டெல்லிக்கு வந்துடுறோம் இல்லையா, அன்னைக்கு நைட்டு 8:40 தான் ஒரு நாள் டைம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது டெல்லியை சுற்றி பார்க்குறதுக்கு. ஏன்னா நைட்டு வந்து சேர்ந்துட போகிறோம். அதற்கடுத்து நம்ம ட்ரெயின் கிளம்பக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் நைட்டு 8:40 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினை பிடிச்சி 31ஆம் தேதி ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி 1ஆம் தேதி நள்ளிரவு அப்படின்னு தான் சொல்லணும், 12:05 மணிக்கு சத்ரபதி மகாராஜ் டெர்மினல்ஸ் மும்பைக்கு நம்ம வந்து சேர்ந்துட போகிறோம். ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி நிச்சயமாக நம்ம மும்பையில் தான் இருக்க போகிறோம். இந்த ட்ரெயின்லையும் நமக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டு தான் இருக்குது. இது ஒரு சிக்கலான பயணம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதில் வெயிட்டிங் லிஸ்ட்டு கிடைக்கல, ஒரு வேளை டிக்கெட்டு கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்பவும் கஷ்டம். நீங்கள் வேண்டிக்கங்க, கண்டிப்பாக டிக்கெட் கிடைக்கணும் அப்படின்னு. இங்கேருந்து நம்ம வந்துட்டு ஒரு 4 மணி நேரம் கேப்புங்க. இந்த ட்ரெயின் கரெக்ட் டயத்துக்கு வந்துருச்சுன்னா இந்த ட்ரெயினை பிடிக்க முடியும். ஆனால் 4 மணி நேரம் கேப்பில் போட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதே சத்ரபதி மகாராஜ் டெர்மினல்ஸில் இருந்து கோவாவின் மட்கான் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயினுங்க. அந்த கொங்கன் ஸ்ட்ரெச்சை நம்ம கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ட்ரெயினை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம்.
காலையில் 5:10 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 5:10 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில் ஈவினிங் 4:40 மணிக்கு கோவாவின் இருக்கக்கூடிய மட்கான் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். அந்த கொங்கன் செலெக்ஷன் பாதியை நம்ம இதில் பகல் நேரத்தில் கவர் பண்ணிட போகிறோம். மும்பையில் எதையும் சுற்றி பார்க்கல, ஏன்னா நமக்கு நேரம் அப்படிங்கிறது ரொம்பவும் கம்மி அப்படிங்கிறதுனால. 1ஆம் தேதி கோவா வந்துடுற நம்ம அங்கே இருந்து வாஸ்கோடகாமா ஸ்டேஷன் தான் போய் தங்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஒரு நாள் நம்ம நிச்சயமாக தங்கி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். 2ஆம் தேதி காலையில் 8:40 மணிக்கு கிளம்பக்கூடிய செகந்திராபாத் எக்ஸ்பிரஸை பிடிக்க போகிறோம். அங்கே இருந்து நம்ம தூத்சாகர் வாட்டர் ஃபால்ஸை பார்த்துட்டு ஹூப்ளி வரைக்குமே வரப்போகிறோம். ஹூப்ளியில் நம்ம ட்ரெயின் 2:05 மணிக்கு வந்து சேரும். அந்த ட்ரெயினில் ஹூப்ளி வரைக்குமே நம்ம வந்து சேர்ந்துருப்போம். அப்படி ஹூப்ளிக்கு 2 மணிக்கு நம்ம தூத்சாகரை பார்த்துட்டு வந்துட்டு ரிட்டன் அங்கே இருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வரலங்க. ஏன்னா இன்னொரு முக்கியமான ரூட்டை நம்ம கவர் பண்ண வேண்டி இருக்குது. அதனால ரிட்டனுமே நம்ம ஹூப்ளியிலிருந்து மட்கானுக்கு போக போகிறோம். நைட்டு 10:25 மணிக்கு பெங்களூர்லேருந்து வரக்கூடிய, யஸ்வந்த்பூர்லேருந்து வரக்கூடிய கோவா நோக்கி செல்லக்கூடிய அந்த ட்ரெயினில் ஏறி காலையில் 3:30க்கெல்லாம் நம்ம மட்கான் போய் சேர்ந்துட போகிறோம். மட்கானில் இருந்து தான் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்க போகிறது. கிட்டத்தட்ட கோவாவுக்கு போன ரூட்லேயே திரும்பி வரோம் அப்படிங்கிறது தான். எதுக்காக இப்படி வந்துட்டு நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த தூத்சாகர் வாட்டர் ஃபால்ஸை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். கிட்டத்தட்ட 2ஆம் தேதி இந்த பயணம் அப்படிங்கிறது இருக்க போகுது. 3ஆம் தேதி காலையில் நம்ம மட்கான் போய் சேர்ந்துட போகிறோம். அப்படி நம்ம மட்கான் போய் சேர்ந்துட்டு அன்றைக்கி மத்தியானம் வரைக்கும் அங்கே தான் நம்ம பார்க்க வேண்டிய இருக்கிறது. மத்தியானம் 1:10 மணிக்கு புனேலேருந்து வரக்கூடிய பூர்ணா எக்ஸ்பிரஸ், இந்த எக்ஸ்பிரஸ்ஸு தூத்சாகர் வழியாக தான் வருது. ஆனால் நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால மட்கான் வந்துட போகிறோம். சின்ன சின்ன இடங்கள்லாம் பார்க்க போகிறோம். அப்படி பார்த்துட்டு மத்தியானம் 1:10 மணிக்கு மட்கானில் இருந்து கிளம்பி மறுநாள் காலையில் 3:25 மணிக்கு எர்ணாகுளம் வந்து சேர்ந்துட போகிறோம். எர்ணாகுளத்தில் இருந்து அப்படியே அந்த அழகான மலைப்பாதைகளை கவர் பண்ணி கட்டப்பனை வழியாக இயங்கக்கூடிய அந்த பேருந்தில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்க போகிறது குமிளி வரைக்குமே. அதுக்கடுத்து நம்ம ஊருக்கு வந்துட்டு அங்கே இருந்து அடுத்து நம்ம அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம கடைசியாக பார்த்த ட்ரெயின்லையும் நமக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டு தான். ஒரு 3 வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் அப்படிங்கிறது இப்போதைக்கு நம்மகிட்ட இருக்குது. அது கன்ஃபார்ம் ஆகுதா ஆகலையா, எப்படி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம், இந்த சவால்களோடு என்னுடைய பயணம் அப்படிங்கிறது இருக்க போகிறது. இதில் ட்ரெயின் டீட்டெயிலு, ட்ரெயின் டைமிங்கு எல்லாம் நான் சொல்லிட்டேன். ஆனால் ஃபேர் அப்படிங்கிறத சொல்லலை. அந்த ட்ரெயின் எந்தெந்த ரூட் வழியாக போகுது அப்படிங்கிறதையும் சொல்லலை. ஏன்னா அதை டேரெக்டாக உங்களுக்கு காமிக்க போகிறேன். அது வரைக்கும் நீங்கள் அந்த ட்ரெயின் டீட்டெயிலெலாம் எப்படி இருக்கும், ட்ரெயின் ஜேர்னி எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருங்க. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது.
இது ஒரு புதிய முயற்சி தான். இது வரைக்கும் டூர் போனவங்க டூர் போய் தான் அந்த வீடியோவை எடுப்பாங்க. போகிறதுக்கு முன்னாடியே நம்ம என்னென்ன ட்ரெயினில் போக போகிறோம் அப்படிங்கிற டீட்டெயிலை நான் உங்களுக்காக சொல்லியிருக்கேன். எந்த ரூட்டில் போக போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். எந்த தேதியில் போக போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் தொடர்ந்து உங்களுக்காக வர காத்திருக்கிறது. நிச்சயமாக இந்த பயணம் அப்படிங்கிறது வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நீங்களும் வாழ்த்துங்க. உங்களுடைய வாழ்த்துக்கள் மற்றும் ஆதரவு இருந்தால் தான் என்னால் மேலும் சாதிக்க முடியும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.